Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பழனி முருகரை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். முருகப்பெருமான் வந்து எந்த நேரத்தில் எந்த அலங்காரத்தில் இருப்பார் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். புகழ்பெற்ற பழனி முருகர் கோவில் வந்து முருகப்பெருமான் ஆண்டி கோலம் ராஜகோலத்தில் தான் இருப்பார். இதை மட்டும்தான் நாம் நிறைய பேருக்கு தெரியும். இதில் வந்து ராஜ அலங்காரத்தில் தான் முருகனை தரிசிக்கணும், ஆண்டி கோலத்தில் தரிசிக்க கூடாது அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கருத்துக்கள் வந்து இருக்கு. ஆனால் வேறு எந்த முருகர் கோவில்லையும் இல்லாத சிறப்பாக பழனியில மூலவர் தண்டாயுதபாணிக்கு தினமும் ஆறு முறை ஆறு விதமான அலங்காரங்கள் வந்து செய்கிறாங்க. இதுல முருகப்பெருமான எந்த கோலத்துல நாம தரிசனம் செஞ்சாலும் நமக்கு நல்ல பலன்கள் மட்டுமே நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் எந்த நேரத்துல பழனிக்கு சுவாமி தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா பழனிக்கு போகும்போது ஆஹ் முருகரை எந்த அலங்காரத்துல தரிசிக்கலாம், ஒவ்வொரு அலங்காரமும் தரிசனத்திற்கும் என்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத பத்தியும் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல மற்ற ஐந்து கோவில்களுக்கும் இல்லாத தனி சிறப்பு இந்த பழனி முருகர் கோவிலுக்கு இருக்குங்க. முருகப்பெருமானின் திருமேனி, பூஜை முறைகள், அலங்காரம் இது எல்லாமே தனி சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னு தான் சொல்லணும். முருகனின் நவபாஷண திருமேனியில இரவில் சாத்தப்படும் சந்தனம், அபிஷேகம் செய்யப்படும் விபூதி, பஞ்சாமிர்தம் இது எல்லாமே மிகவும் சக்தி வாய்ந்த நோய் தீர்க்கக்கூடிய ஒரு மருந்துன்னே சொல்லலாம். மலை மீது அமைந்துள்ள பழனி முருகர் கோவில்ல தினமும் காலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு இரவு பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும். காலை முதல் இரவு வரை தினமும் ஆறு முறை அபிஷேகம் நடத்தப்பட்டு ஆறு முறை அலங்காரங்கள் வந்து மாத்திட்டே இருப்பாங்க. ஒரு அபிஷேகம் அலங்காரம் முடிஞ்சு அடுத்த அபிஷேகம் நடக்கிற வரைக்கும் முருகப்பெருமானின் திருமேனியில மாலைகள் அணிவிப்பது, பூஜைகள் செய்யறது அப்படின்னு எதுவும் செய்ய மாட்டாங்க. இப்போ நேரம் அலங்காரம் பார்த்தோம் அப்படின்னா காலையில ஆறு முப்பது மணி முதல் ஏழு பதினஞ்சு மணி வரைக்கும் சன்னியாசி அலங்காரத்துல முருகப்பெருமானை பார்க்கலாம். காலையில எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேடன் அலங்காரத்துல இருப்பாரு. காலை ஒன்பது முதல் ஒன்பது முப்பது மணி வரைக்கும் சுப்பிரமணியர் அலங்காரத்துல இருப்பாரு. பகல் பனிரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் வைதிகால் அலங்காரத்துல இருப்பாரு. மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு பதினஞ்சு வரைக்கும் ராஜ அலங்காரத்துல இருப்பாரு. இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரைக்கும் புஷ்ப அலங்காரத்துல இருப்பாரு. இரவு முழுவதும் இரக்கால சந்தன அலங்காரம். இதுல வந்து வயதானவர் தோற்றத்துல முருகர் வந்து காட்சி கொடுப்பாரு. மற்ற இடைப்பட்ட நேரத்துல பாத்தீங்கன்னா ஆண்டி கோலத்துல பழனி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்யலாம்.
முருகர் அலங்காரங்களும் அதோட பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா, ராஜ அலங்காரத்தில் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், புது வீடு கட்டணும், புது வீட்டில் குடியேறணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆண்டி கோலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கோர்ட்டு பிரச்சனை இதெல்லாம் இருக்குது இல்லையா, வழக்கு நடந்துட்டுருக்கு, கேஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா நிச்சயமாக அதில் வந்து வெற்றி கிடைக்கும். வைதீக கோலம் அப்படின்னா நோய், நமக்கு வந்து தீராத நோய்கள் இருக்கு, நம்ம ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறீங்க, மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நோய் குணமாகும், மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். சுப்பிரமணியர் கோலம் போய் தரிசனம் பண்ணோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பா கிடைக்கும். வேடன் அலங்காரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எதிரிகள் தொல்லை, அப்புறம் வந்து தொழிலில் வந்து பிரச்சனை, தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப்போட பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கிற உங்களுக்கு பிரச்சனை வந்து போய் பயம் எல்லாமே நீங்கும். புஷ்ப அலங்காரம் பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கையில அளவில்லாத மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். சன்னியாசி அலங்காரம் பார்த்தீங்கன்னா சகல விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். இவ்வளவு மகிமை வாய்ந்தது. அதனால நீங்க வந்து இந்த நேரத்தை வந்து குறிச்சு வச்சுக்கோங்க. நம்ம எந்த நேரத்துல போனா முருகப்பெருமான எந்த நே எப் எந்த அலங்காரத்துல நாம தரிசனம் செய்யலாம் அப்படின்றத. நிச்சயமா ஆண்டி கோலத்துல பார்க்க கூடாது அப்படின்னு எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. அதனால நீங்க போட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்க கண்டிப்பா முருகப்பெருமான எந்த கோலத்துல பார்த்தாலும் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வந்து நன்மைகள் மட்டுமே தான் கிடைக்கும். அதே போல நம்ம முருகரை பார்க்குறோம் அப்படின்றத விட முருகப்பெருமான் நம்மளை பார்க்கணுங்க. அதனால நாம வந்து உண்மையான பக்தியோட அவரை போய் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவர் முருகப்பெருமானோட பார்வை நம்ம மீது படும். அதனால நீங்க பக்தியோட போய் பார்த்துட்டு வாங்க. எதுக்காகவும் நீங்க மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இந்த கோலத்துல பார்த்தேன், இந்த தரிசனத்துல பார்த்தேன் எதுவும் நினைக்க வேணாம். எப்பவும் நீங்க போறீங்களா முருகப்பெருமானை பார்த்து தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.